அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Who is the Muhammad Akram? பொதுவாகவே இஸ்லாமினுடைய வரலாறு, இஸ்லாமினுடைய தியாகங்கள், இஸ்லாமினுடைய திறமைகள் மறைக்கப்படுகிறது, ஒதுக்கப்படுகிறது, குழி தோண்டி புதைக்கப்படுகிறது, ஏன் வரலாறுகள் எரிக்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு திறமையான ஒரு முகமது அக்ரம் அப்படிங்கிற மாணவன், திறமையான ஒரு நபரை பல பேருக்கு தெரியவே இல்லை. இதை எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கடமையில் காலகட்டத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அனைவருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. முகமது அக்ரம் அப்படிங்கிற பையன் யார் அப்படிங்கிற வீடியோவை தான் நீங்க பார்க்க போறீங்க.
தமிழ்நாட்டுல ராமநாதபுரம் மாவட்டத்துல பிறந்து வெறும் 13 வயசாகிற இந்த சிறுவன் பேர் தான் முகமது அக்ரம். இந்த பையனை எங்க நாட்டுடைய குடிமகனா நாங்க ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம்னு சொல்லி ஒவ்வொரு நாடும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்ன இந்த சிறுவன் பண்ணுனா அப்படின்றத பார்க்கலாம். இவனுக்கு 400 லாங்குவேஜ்ல எழுதவும் அதை படிக்கவும் தெரியும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாதனை. அது மட்டும் இல்லாம 60 லாங்குவேஜ்ல ஃபாஸ்டா டைப் ரைட்டிங்கும் பண்ணுவான். 46 லாங்குவேஜ்ல சரளமா பேசவும் செய்வான். இது வரைக்கும் இவன் வேர்ல்ட்ஸ் யங்கஸ்ட் மல்டி லாங்குவேஜ் டைபிஸ்ட்ன்ற அவார்டையும் ஜெர்மன்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியோடைய டைட்டில் வின்னர்னு பல சாதனைகளை பண்ணியிருக்கான். ஆஸ்திரியாவில் இருக்கிற வியனா சர்வதேச பள்ளி வந்து நீங்க வந்து உங்களுடைய பையனை இங்க படிக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய ஃபேமிலிக்கு ஆகக்கூடிய மொத்த செலவையும் நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லி அந்த நாடு ரெடியா இருக்கு. அது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்காவில நடந்த ஒரு போட்டியில குரான்ல இருக்கக்கூடிய முதல் அத்தியாயத்தை 180 லாங்குவேஜ்ல டைப் பண்ணி சாதனை பண்ணியிருக்காங்க. அதுவும் வெறும் 6 மணி நேரத்துல. அதனால நீங்க வந்து இந்த நாட்டுல 10 வருஷம் வரைக்கும் இருந்துக்கலாம், அதுக்கு வந்து நாங்க குடியுரிமை தரோம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு அரசு சொல்லியிருக்கு. இப்படி ஒவ்வொரு நாடும் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு அந்த சிறுவனை நாங்க எங்களுடைய சிட்டிசனா, எங்க நாட்டுடைய சிட்டிசனா ஆக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்ற இந்த நேரத்துல தமிழ்நாட்டுல அந்த பையன் யாரு, எங்க இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் கூட தெரியாது.
Igbo, Italiano, Indonesian, Urdu, Turkic, Iranian, Irish, Italian, Japanese, Japanese, Tulu, Tamil, Kannada, Kashmiri, Catalan, Punjab, Kenya, Luo, Khmer, Kikamba, Kikon, Kikuyu, Korean, Pathan, Kurdish, Greece, Lambadi, Lao, Ati, Lativan, Luktivan, Lukta, Lembu, Lingala, Lisu, Lukti, Nimen, Lepcha, Lembu, Lingala, Lisu, Lukti, Niman, Uganda, Macedonian, Malagasy, Malay, Malayalam, Maltese, Mandarin, Mandika, Manipuri, Karana, Hindi, Mongolian, Nepali, Macau, Norwegian, Islam, Afghan, Oriya, Urdu, Ossetian, Pashto, Persian, Phoenician, Polish, Portuguese, Pulaar, Punjabi, Rus, Near East, Saman, Saraiki, Saman, Saraiki, Sesotho, Sap, Serbian, Serbian, Shona, Sindhi, Sinhala, Sarawak, Salvayan, Somali, Spanish, Sundari, Suran, Swahili, Swedish, Tagalog, Tajik, Tamil, Tatar, Mayuri, Telugu, Timan, Thai, Tigriya, Tongan, Basque, Turkish, Turkmen, Tuvalu, Korean, Urdu, Uzbek, Uzbek, Thai, Vietnamese, Wales, Welsh, Russian, Nickel, Kashmir, Punjabi, Polish, Ayava, Yiddish, Urdu, Tajiki, Zulu.
கண்டிப்பா எல்லாரும் இந்த குழந்தைக்கு எழுந்து நின்று கை தட்டலாம்.
அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, நான் எந்த நாட்டுக்கு அனுப்ப மாட்டேன், இவனுடைய திறமை இந்தியாவுல இங்கதான் இவனுடைய திறமை வந்து பயன்படணும் அப்படின்னு சொல்லி 157 ஸ்கூல்ல போயிட்டு மோட்டிவேஷனல் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க, இங்க இருக்கிற மாணவர்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஆக மொத்தத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய திறமைசாலிகள் இருந்தும் அவங்கள வெளிக்கொண்டு வர்றதுக்கான நிறைய சிஸ்டம் இங்க இல்ல. எல்லாத்துலயுமே அரசியல் அரசியல்னு போனா நம்ம நாட்டை வச்சு மற்ற நாடுகள் வளர்ந்ததுதான் அதிகமே தவிர நம்ம நாட்டு திறமைசாலிகளை வச்சு நம்ம நாடு முன்னேறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ இந்த பையனை பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க.
பாருங்க, எவ்வளவு திறமைகள் தனக்குள், இவ்வளவு திறமைகள், இவ்வளவு மொழிகள், இவ்வளவு புலமைகள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? சின்ன பிள்ளையில இருந்து போனை வச்சு விளையாடினதுதான் காரணமா? சின்ன பிள்ளையில இருந்து வந்து நிலாவை காட்டி தாய் தகப்பெல்லாம் சோறு ஊட்டினதுதான் காரணமா? ஒவ்வொரு பெற்றோரும் அந்த பிள்ளையை பெற்றெடுக்க பாடுபடுகிறோம். ஆனால் சாலிகான பிள்ளையாக பாருங்க, முகமது அக்ரம்னு ஒரு பேர் வந்தோன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ஒரு காவல்துறையில ஒரு பிசி, ஒரு முஸ்லீம் பேரு, முஸ்லீம் நம்ம ஆளுங்க ஒரு ஆள் இருக்காரு உள்ள அப்படின்னு இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷப்படுறோம். ஒரு விஞ்ஞானி இஸ்லாத்தை கடைபிடிக்காதவராக இருந்தால் கூட அந்த பேரை கேட்டவனே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்ப முகமது அக்ரம்ங்கிற இந்த பையன் வந்து எப்படி அந்த பெற்றோர்கள் வளர்த்திருப்பார்கள்? இந்த சின்ன வயசுல இவ்வளவு மொழிகளா, இவ்வளவு புலமை, இவ்வளவு ஞாபக சக்தியா, எழுதவும் படிக்கவும் பேசவும் இது யாருக்காவது முடியுமா? எவ்வளவு மொழிகள். அப்ப இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை எப்படி வளர்க்கணும்? டான்ஸை போட்டுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு என்ன அந்த சினிமா பாட்டை பாடுறதுதான் சாதனை, சினிமா டான்ஸ் ஆடுறது தான் உலகத்திலே மிகப்பெரிய சக்சஸ். என் புள்ள நல்லா டான்ஸ் ஆடுது, நல்லா பாட்டு பாடுது பாருங்கன்னு சொல்லி இந்த ஆண்டு விழாக்கள்ல சின்ன பிள்ளைகளுக்கு பாருங்க. இன்னும் சொல்ல போனா வேடங்கள், தவறான இஸ்லாத்திற்கு முரணான வேடங்களை எல்லாம் போட்டு ஆட விட்டு ஆபாச பாட்டு, அசிங்கப்பட்ட அந்த வரிகள்லாம் பார்த்தா கரும அசிங்கமாக கேவலமாக எப்படியான வரிகள் போட்டு இந்த பிள்ளைகள்லாம் பாடுது ஆடுங்கிறத பார்த்தா உண்மையா நம்ம சமுதாய மக்கள், எந்த சமுதாய மக்களும் இதெல்லாம் ஆடக்கூடாது பாடக்கூடாது, பிஞ்சு உள்ளத்துல நஞ்ச கலந்து. அப்ப அக்கிரமம் பாருங்க, இவங்க பண்ணக்கூடிய அடாத்த அக்கிரமங்களையும் நீங்க பாருங்க. அப்ப இப்படியான அக்கிரமங்களை வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா, ஸ்கூல்களை, சில ஸ்கூல்லாம் முன்னாடிலாம் சினிமா பாட்டுலாம் கிடையாது. இப்ப என்னன்னா ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் சினிமா பாட்டுகளை ஆண்டு விழால சினிமா பாட்டு போட்டு ஆடுறதுதான் சாதனை, அதுதான் ஒரு ஜாலி, ஒரு என்ஜாய், ஒரு குஜாலி, ஒரு சந்தோஷம் என்பதை போன்று இன்றைக்கு ஆண்டு விழாக்களில் ஆண்டுதோறும் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் ஆக்கிவிட்டார்கள். சினிமா தேட்டரு ஊரை விட்டு ஓரமா இருக்கும்.
ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் சினிமா தேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு வருவாங்க. அப்படி ஒரு காலகட்டம் இருந்து சினிமா பார்க்கறது தப்பு, தண்ணி அடிக்கிற மாதிரி சிகரெட் அடிக்கிற மாதிரி சினிமா பார்க்கறதும் தப்பு. அப்படித்தான் ஒளிஞ்சு போய் தெரியாம என்ன செய்வாங்கன்னா செகண்ட் ஷோ படம் நைட்டு போய் பார்த்துட்டு வருவாங்க, பகல்ல போய் பார்த்தா தெரிஞ்சிரும் சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கு பட்டவர்த்தனமும் ஒவ்வொரு வீட்டிலையும் இது போன்ற அரைகுறை ஆடையோடு ஆடக்கூடிய ஒரு பெண் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கக்கூடிய காட்சிகள், படுக்கையறை காட்சிகள் சகஜமாக தன்னுடைய பிள்ளைகளை வைத்து பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் இன்றைக்கு எத்தனை வீடுகளில் இருக்கிறார்கள். இதெல்லாம் அசிங்கம், கேவலம், கூச்சம்னு சொல்லித்தராம போய் கழுசடையாக இன்றைக்கு பிள்ளைகள் எல்லாம் ஆணும் பெண்ணும் கலந்து இன்றைக்கு போவதற்கு என்ன காரணம்? காரணம் இதுதான். அப்ப இது போன்ற முகமது அக்கரமை போன்று நல்ல பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். இப்படியான ஆய்வுகளில், இப்படியான அறிவுகளில் குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம் எது தெரியுமா? தாயினுடைய மடிதான் குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடம், முதல் பாடசாலை. அப்ப இங்கிருந்தா அந்த புள்ள வளரும். 5ல வளையாது, 50ல வளையாது. அப்ப தாய் தகப்பன்றிருந்து இப்படியான விஷயங்கள்ல நீங்க பயிற்சி கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை திறமைசாலியாக நீங்கள் ஆக்கினீர்கள் என்று சொன்னால் இந்த உலகமே இந்த பிள்ளைகளை போற்றும். எல்லா இடங்களிலும் நீங்கள் இஸ்லாமியர்கள் வர வேண்டும் என்று இருக்கிறீர்கள். ஆனால் அதற்கு உண்டான முயற்சிகளை உங்களுடைய வீட்டிலிருந்தே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு முகமது அக்கரமனுடைய பெற்றோருக்கு நாம் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இது போன்ற அனைத்து பிள்ளைகளையும் சாதனையாளராக உருவாக்க வேண்டும். டான்ஸ், கூத்து, கும்மாளம் என்று வேதனையாளராக நாம் உருவாக்க கூடாது என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்போ ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு, நீங்க பாருங்க. அந்த பதிவை பார்த்தாலே உங்களுக்கே பரிதாபமா இருக்கும்.
திருச்சி ஏர்போர்ட்டுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். திருச்சி ஏர்போர்ட் உள்ள பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 120 ரூபா சார்ஜ் வாங்குறாங்க. உள்ள வந்து என்ட்ரன்ஸ் 120 சார்ஜ். அங்க காட்டுறேன், அங்க என்ட்ரன்ஸ் இருக்கு. நீங்க அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா நீங்க இங்க இப்போ பேசஞ்சர் யாரும் ரிலேட்டிவ்ஸ் வராங்கன்னா இங்க இறக்கி விட்டுட்டு வெளியில எங்கேயும் நீங்க கார் போட முடியாது. போட்டா உங்க 500 பெனால்ட்டி. அது வெளில போடாதுன்னு சொல்லிட்டு என்ன சொன்னா இங்க உள்ள வந்து இங்க ஒரு சார்ஜ் ஒன்று வாங்குறாங்க. இங்க வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபா வாங்குறாங்க. இது வந்து கார் பார்க்கிங் சார்ஜ். இது வந்து ரொம்ப பகல் கொள்ளையா இருக்கு. ஏன்னா உள்ள வந்ததுக்கு ஒரு காசு கேட்கறாங்க. உள்ள வந்து எதுக்கு காசு கேட்கறாங்கன்னா இப்ப நம்ம பார்க்கிங் நம்ம காசு கட்டுறோம், பட் பார்க்கிங் தனியா எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு காருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா வந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப ஒரு பகல் கொள்ளை தான் அது. தயவு செஞ்சு நீங்க யாராவது திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்தீங்கன்னா புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்க, காரை வந்து ஆன் டைமா பிக்கப் பண்ணீங்க, ஆன் டைம்ல வெளில எடுத்துங்க. தயவு செஞ்சு உள்ள வராதீங்க.
தயவு செய்து ஏர்போர்ட்ல, அதுவும் திருச்சி ஏர்போர்ட்ல யாரும் இறங்கிறாங்க. ஏர்போர்ட் நம்ம புறக்கணிக்கணும், வேற வழி இல்லை. கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னாக்க இந்த ஏர்போர்ட்டுக்கு வர கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம கொஞ்ச நாளைக்கு நீங்க புறக்கணிச்சு பாருங்களேன், அவங்களுடைய வருமானம்லாம் கம்மியா. ஏன்னா சென்டர் பிரைஸ்ல திருச்சி இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்கும் வசதியா போய் திருச்சி ஏர்போர்ட்டை பயன்படுத்திக்கிறாங்க. அப்ப நமக்கு மதுரையில ஏர்போர்ட் இருக்கு, அங்க இருந்து நீங்க என்னன்னாக்கா பஸ்ஸில் வந்துருங்க. அப்ப இந்த Dubai, Saudi Arabia, Singapore, Malaysia இப்படி வெளிநாடுகள்ல அதிகமாக வேலைக்காக போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, வெக்கேஷனுக்காக போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இவங்களை ரொம்ப சிரமப்படுத்தக்கூடிய ஏர்போர்ட்டாகவும் என்ன செய்யுதுனாக்கா திருச்சி ஏர்போர்ட் இருக்குது.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.